ஹாய் ஹலோ, புது அடுப்பில் தான் இன்றைக்கி சமைக்கிறேன். நோன்பு திறந்துட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு கிரேவியும் அப்புறம் இடியாப்பமும் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தான் இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு துண்டு கருவேப்பட்டை இவ்வளமும் வதக்கிட்டுருக்கேன். அதோடு சேர்த்து சின்னதாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்ச 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கணும். அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 பீஸ் சீனி கிழங்கு அதையும் வேக வச்சுருக்கேன், நோன்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வெந்ததும் அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா சேர்த்து மல்லி இலை சேர்த்துருக்கேன். இனி இது நல்லா கொதிக்கணும். இதுக்கிடையில் போட்ட சீனி கிழங்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கேப்பில் லெமன் போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு சர்பத் போட்டு வச்சுருக்கேன். இதை இனி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு கிரேவி கொதிச்சிருச்சு. டேஸ்ட்டுக்காக இதில் நான் வந்து இன்னொரு பொருள் சேர்த்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை. ஒரு முட்டையை வந்து அப்படியே உடச்சி உள்ளால ஊற்றிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் இப்படி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதித்து ஆடை விழுந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம்.